உங்க அப்பன் என்ன, உங்க அப்பன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அவர் என்ன தனி மனித ஒழுக்கம் வாய்ந்தவர் அவரு? திருச்சி சிவா சசிகலா புஷ்பாவை மடியில உட்கார வச்சு பால் குடிச்சதெல்லாம் தெரியாதா?
இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கண்ட கண்ட நாய்க, கண்ட கண்ட யூடியூப் கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விமர்சனம் பண்றாங்க. எங்களுடைய தொண்டனுடைய ஒவ்வொருத்தனுடைய கொதிப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கேப்டன் அவர்கள் சொன்னதுக்கு ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு அத்தனை தொண்டர்களுமே பொறுமை காத்து கொண்டிருக்கிறோம்.
அந்த அம்மாவுக்கு பேன் பார்த்தது தெரியாதா? நாரி போய் கிடக்குடா உன் குடும்ப விஷயம். ஒன்னையவே உங்க அப்பன் செருப்பை கொண்டு அடிச்சு வெளியே வரட்டி விட்டான்டா சோறு போட முடியாம. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தன்மான தலைவர் பொன்மன செல்வன் புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் அவர்களின் மறைவிற்கு பின்பாக தலைவர் டாக்டர் கேப்டன் அவர்கள் இருக்கும்போது என்ன என்ன நலத்திட்டங்கள், நல்லது, சமூக பணி, மக்கள் பணி, இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை செய்தாரோ அதை பூரா இன்னைக்கு தான் வந்து கிளர்ந்து கிளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதனால வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மீண்டும் அசுர வளர்ச்சியை அரசியல் அரங்கில் அடைந்துகிட்டு இருக்கு. அரசியலில் மட்டும் இல்லாது அரசியலுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் மத்தியிலையும் தேமுதிகவிற்கு தலைவர் டாக்டர் கேப்டன் அவர்களின் திருத்தொண்டர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையும் முக்கியத்துவமும் ஒரு நல்ல அபிப்பிராயமும் மக்கள்கிட்ட எழுந்துக்கிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் கடந்த 9ஆம் தேதி ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் ஒரு மாபெரும் மாநாடு, மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 என்கின்ற தலைப்பில் வந்து இந்த ஒரு மாபெரும் மாநாடை தென்னகத்து ஜான்சி ராணி கழக பொதுச் செயலாளர் வீரமங்கை வேலு நாச்சியாரின் பிரதிபலிப்பு எங்களுடைய அன்னியார் அவர்களின் சீரிய தலைமையில் அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. இந்த மாநாட்டுக்கு முன்பாக பல்வேறு வாய் விபச்சாரிகள் என்று சொல்லக்கூடிய வாயை வாடகைக்கு விட்டு பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய 3000 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் 4க்கு 4 ரூம்ல 10க்கு 10 ரூம்ல ஒரு ரோலிங் சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு மிகப்பெரிய அறிவாளிகளை போன்றும் மிகப்பெரிய ஜாம்பவான்களை போன்றும் கள நிலவரத்தை பெரிய பட்டியல் போட்டு எடுத்ததை போன்று பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில வாடகை வாயை வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த கட்சி ஓஞ்சு போச்சு, தேஞ்சு போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, அஸ்தமனம் ஆயிருச்சு, vijayakanth நல்ல மனுஷர் தான், ஆனால் வந்து அவங்க வீட்டுக்காரம்மா வந்து மணி மைண்டா இருக்காங்க, பெட்டி வாங்குறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு நாங்கள் அதாவது ஒரு தொலைக்காட்சி விவாதம் இருக்குதுன்னா அதுல எங்க கட்சிக்காரன் ஒருத்தன் இருந்து எங்களுடைய கருத்தை நீ வெளிப்படுத்து, எங்க கருத்தை நீ கேட்டிருக்கணும். உன் கருத்தை நீ சொல்றல, என் கட்சிக்காரனோட கருத்தை நீ கேட்டிருந்தா நீ நல்லவன். ஆளே இல்லாத போட்டிக்கு ஆளே இல்லாத இடத்துல போயிட்டு நீ வெட்டி பேச்சு வீரனாணி நீ தமிழா தமிழா பாண்டியனா இருக்கட்டும், திருச்சி சூர்யாவா இருக்கட்டும், உங்களோட சம்பளம் எவ்வளவு என்ன எங்களுக்கெல்லாம் தெரியாம இருக்குதா? இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல், அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் மக்கள் வந்து படிப்பறிவு இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு தமிழகம் படிப்பறிவுல அதே மாதிரி பொது அறிவுலையும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன இன்னைக்கு இருக்க 2K kids மட்டும் இல்லை, 2.1K kids கூட அவ்வளோ பிரில்லியண்டா கிளவரா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல்லையும் ஒரு தொலைக்காட்சி விவாதங்களையும் டெஸ்கில் உட்காந்து பேசக்கூடியவங்க எதுக்காக பேசுறாங்க, அவங்களுடைய சம்பளம் எவ்வளவு, இவங்களோட டேட்டா பேஸ் என்ன அப்படின்றது ஒரு சின்ன குழந்தைக்கு இன்னைக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ கடைக்கோடியில் இருக்கக்கூடிய பாமர மக்களை அவங்க மண்டையில உன்னுடைய சொந்த கருத்தையும் உன்னுடைய அரிப்பையும் உன்னுடைய வன்மத்தையும் கக்குற, புரியுதா? இதை வந்து கண்டிப்பா நிப்பாட்டிக்கணும். நீங்களாம் வந்து தனி மனித வாழ்க்கையிலே ஒழுக்கம் இல்லாதவன். உங்க அப்பன் என்ன, உங்க அப்பன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அவர் என்ன தனி மனித ஒழுக்கம் வாய்ந்தவர் அவரு? திருச்சி சிவா சசிகலா புஷ்பாவை மடியில உட்கார வச்சு பால் குடிச்சதெல்லாம் தெரியாதா? அந்த அம்மாவுக்கு பேன் பார்த்தது தெரியாதா? நாரி போய் கிடக்குடா உன் குடும்ப விஷயம். ஒன்னையவே உங்க அப்பன் செருப்பை கொண்டு அடிச்சு வெளியே வரட்டி விட்டான்டா சோறு போட முடியாம. நீ என்ன அரசியல் விமர்சகர்? ஏதோ பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநில தலைவராக திரு முன்னாள் காவல்துறை அதிகாரி IPS அதிகாரி அண்ணாமலை அவர்களின் வரவிற்கு பின்பாக அந்த கட்சி ஒரு எழுச்சி அடைஞ்சிச்சு. அது கலை யதார்த்தம். இதை நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த அண்ணாமலை அவர்களோட அவரு கூட நீ நின்னதுனால ஏதோ திருச்சி சிவா, திருச்சி சிவா மய சூர்யா அப்படின்னு ஒரு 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 அலையில வந்தவன், ஒரு மாயை. நீ உன்னுடைய தனி மனித வாழ்க்கையிலேயே வந்து ஒழுக்கம் இல்லாதவன். நீ என்ன அரசியல் விமர்சகர்? உன் பேச எவன் ஏத்துக்கிறான்? கடைக்கோடி மக்கள் உன் பேச ஏத்துக்குருவாங்களா? ஏண்டா லூசு பயலே, அந்த மீடியா சம்மந்தப்பட்ட அந்த யூடியூப் சேனல்கள் அவங்களோட வியூவர்ஸை கூட்டுறதுக்கும் அவங்களோட மானிட்டேஷனுக்காகவும் தான்டா அதை பேசுறாங்க. உன்னைய பேச வச்சு கண்டென்ட் கிடைக்காம, அட முட்டா பயலே, கண்டென்ட் கிடைக்காம இப்ப அந்த அண்ணன் என்னைய வச்சு எப்படி பேச எடுத்துக்கிருக்காரோ அது மாதிரி உன்னைய ஒருத்தர் எடுத்திருக்காரு.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தானக தலைவர் தன்மான சிங்கம் கேப்டனுடைய திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் முத்துக்காளை அவர்களும், மாவட்ட மாநகர செயலாளர் அண்ணன் மாதவன் அவர்களும், மற்றும் மாநகர ஒன்றிய செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகள் எல்லாமே வந்திருக்கிறோம். இங்கே திருப்புவனத்துக்கு கல்யாண விசேஷத்துக்காக தம்பி எழுச்சி நாயகன் vijayaprabhakaran வந்து சிறப்பான வரவேற்பு, அருமையான வரவேற்பு. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்கே போனாலுமே அதிகமான கூட்டம், மக்கள் வந்து இன்றைக்கி நம்பிக்கையாக இருக்காங்க. கேப்டன் வந்து தானக தலைவர் தன்மான சிங்கம் கேப்டன் அவர்கள் வந்து அன்னதான பிரவாகவும் இருந்துக்கிறாரு. எத்தனையோ பேர்த்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் என்றாலே இன்னைக்கு எங்கே போனாலும் மரியாதையாக இருக்குது. யாரை பார்த்தாலும் கேப்டன் வாங்க கேப்டன் வாங்க கேப்டன் வாங்க கேப்டன் சொல்லி இந்த துண்டு போட்டிருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கு, இந்த கரை வேட்டி இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையுமே கேப்டன் வாங்க கேப்டன் வாங்கன்னு தான் கூப்பிடுறாங்க. இன்னைக்கு மற்ற கட்சியில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வாங்க கலைஞர் வாங்க, வாங்க எம்ஜிஆர் வாங்க, வாங்க எடப்பாடி வாங்க, வாங்க அப்படின்னு யாரையும் கூப்பிடுறது கிடையாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய சாதாரண தொண்டனை கூட கேப்டன் வாங்கன்னு தான் கூப்பிடுறாங்க தவிர யாருமே வந்து மதிப்பு குறையிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கண்ட கண்ட நாயக, கண்ட கண்ட யூடியூப் கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விமர்சனம் பண்றாங்க. எங்களுடைய தொண்டனுடைய ஒவ்வொருத்தனுடைய கொதிப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கேப்டன் அவர்கள் சொன்னதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு அத்தனை தொண்டர்களுமே பொறுமை காத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா கேப்டன் வந்து அவர் சொல்லியிருக்கிறார், எத்தனை எத்தனை பேர் நம்மளை விமர்சனம் பண்ணாலும் சரி, நம்மளை திட்டினாலும் சரி, அவன் வாழ்வுக்கு அவனுடைய வாழ்க்கை வரலாறு முன்னேறதுக்காகவும் அவனுடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக அவன் திட்டுறான், திட்டினா திட்டிட்டு போறான் விடு, நம்மளால ஒருத்தர் வாழ்றான்றது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால தான் இன்னைக்கு அத்தனை தொண்டனுமே, அத்தனை அத்தனை மாவட்ட கழக செயலாளர்கள், அத்தனை மாநில கழக நிர்வாகிகள், அத்தனை ஒன்றிய கழக செயலாளர்கள், அனைத்து நிர்வாகிகளுமே இன்னைக்கு பொறுமை காத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்நியார் அவர்கள் எந்த கூட்டணிக்கு சென்றாலும் வெற்றிகரமாக நம்ம ஜெயிக்க போறோம், அதனால பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக தான் இன்னைக்கு எத்தனை அல்லாவே பொறுமையா இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அந்நியார் சொல்லிட்டாங்க, இனிமேல் எங்களுடைய தொண்டன் பதிலுக்கு பதிலாக அடிப்பான் உதைப்பான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நீ வரக்கூடிய காலங்களில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தேவையில்லாமல் விமர்சனம் செய்தால் உடனுக்கு உடனே பதிலடி கொடுப்பதற்கு எங்களுடைய தொண்டர்களும் எங்களுடைய மாவட்ட கழக நிர்வாகிகளும் தயாராக இருக்கிறார்கள். அதனால் இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், இனி வரக்கூடிய நேரத்தில் எந்த யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எந்த சேனலாக இருந்தாலும் சரி, விமர்சனம் பண்ணுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் யாருக்கிட்டையும் போய் 5 10 கொடு, 10 கொடு, 5 கொடுன்னு யார்கிட்டையும் கேட்கறது இல்லை. எங்களுடைய சுய சம்பாதியத்தில் சாதாரண கூலி வேலைக்கு போய் இன்னைக்கு சம்பாதிச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக எங்களுடைய கழகத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எந்த பக்கம் போனாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்தாலும், காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மதிப்பாக இருக்குது. எங்க போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு சரியான ஒரு மாநாடு, மாபெரும் மாநாடு நடத்தணும். ஏதாவது ஒரு சின்ன அசம்பாதம் வந்துச்சா, சின்ன பிரச்சனை வந்துச்சா, ஏதாவது நடந்துச்சா, இல்லை கல்லை வெட்டி எரிஞ்சாங்க அதை வெட்டி எரிஞ்சாங்கன்னு வருதா, இல்லை விசில் அடிச்சாங்க அதை அடிச்சாங்கன்னு வருதா, எதுவுமே கிடையாது. எங்களுடைய தொண்டன் இன்னைக்கு எல்லாருமே அவருடைய சொந்த உழைப்பில் சாப்பிட்டு அவருடைய சொந்த உழைப்பில் சம்பாரிச்சு இன்னைக்கு எல்லாருமே மாநாட்டுக்கு போனோம். ஏன்னா எங்களுடைய குடும்பம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எங்கள் குடும்பம் குடும்ப குடும்பமாக சென்று வந்தோம். இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு மதுரை மாவட்டத்திலிருந்து இன்னைக்கு திருப்புவனத்து வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய திருமலை நாயக்கனார் 443வது குரு ஜெயந்திக்கு இன்னைக்கு நம்முடைய தம்பி எழுச்சி நாயகன், இளைய எழுச்சி நாயகன் இளைஞர் அணி நம்முடைய vijayaprabhakaran வந்தார். பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து திருப்புவனம் வரைக்கும் ஒரு சின்ன அசம்பாதம் கிடையாது. இன்னைக்கு ஏகப்பட்ட நிர்வாகிகள் வந்தார்கள். ஏதாவது ஒரு சின்ன இடத்துல வந்துச்சா, இல்லை ஏதாவது டிராபிக் வந்துச்சா, ஏதாவது பிரச்சனை வந்துச்சா, எது வராது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றாலே ஒரு நல்ல ஒரு மதிப்புடைய கட்சி தான் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு திராவிடத்தையும் தேசியத்தையும் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் இணைத்த ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். ஆகையால் இனி வரக்கூடிய காலங்களில் யூடியூப்பா இருந்தாலும் சரி, சேனலா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நீங்கள் தொட்டு பார்க்கணும்னு நினைத்தால் உங்களுடைய அழிவு நெருங்கிவிட்டது என்பதை இதன் மூலம் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம். செய்வோமே இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். வாரி கொடுத்தாரு புரட்சி கலைஞரையா, ஜனங்க மறக்கல எதையும். காலம் வந்தாச்சு நீயும் தான் முழிச்சு வாக்கு பதிகிற சமயம். போகும் பாதையில குழி நூறு பறிச்சாலும் தாவி போவோண்டா நிமிர்ந்து. கேப்டன் ஆணையில மலையேதானாலும் எட்டி தொடுவோண்டா பறந்து, எட்டி தொடுவோண்டா பறந்து. தேசிய முற்போக்கு திராவிட போகும் பாதையில குழி நூறு பறிச்சாலும் தாவி போவோண்டா நிமிர்ந்து. கேப்டன் ஆணையில மலையேதானாலும் எட்டி தொடுவோண்டா பறந்து, எட்டி தொடுவோண்டா பறந்து. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம். செய்வோமே இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட.
கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.